வணக்கம். முனைவர் சி சொர்ணமாலா, தமிழ் உயராய்வு மையம், Fatima College. நம்ம இப்போ பார்க்க போகிற பாடப்பகுதி 21T6 SB6 விளம்பர இயல் அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து விளம்பர தொடர்பான சில செய்திகளை பார்க்க போகிறோம். பொதுவாக விளம்பரம் அப்படிங்கிறது விளம்பு அப்படிங்கிற சொல்லினுடைய ஒரு வேர் சொல்லிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விளம்பு அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சொல்லு, விளம்பு அப்படின்னா சொல்லு. அப்போ இந்த வில் அப்படிங்கிறது இதனுடைய வேர்ச்சொல். அந்த வில் அப்படிங்கிற அந்த வேர் சொல்லுக்கு வெளிப்படுத்து அப்படிங்கிறது பொருள். அதுல பாதியான அம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா வெளி இடம், பரந்த இடம் அப்படிலாம் சொல்லுவாங்களே, வெளி இடம். அப்போ விளம்பரம் அப்படிங்கிறதும் வெளிப்பட சொல்லுதல் அப்படிங்கிற பொருள்ல வில் விளம்பு அப்படிங்கிறதுனுடைய அடியாக வந்தது தான் இந்த விளம்பரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த விளம்பரம்ங்கிறது பெரும்பாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சொல்லாடல் தான். சுய விளம்பரம் அப்படிலாம் சொல்லுவோம். தன்னை பற்றியே ஒருத்தன் புகழ்ந்துகிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து சுய விளம்பரதாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது உலக வழக்கம் தான். அப்போ தான் கையில் இருக்கக்கூடிய ஒரு உற்பத்தி பொருளை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற வியாபார நோக்கத்துக்காக இந்த விளம்பரங்கள் இன்றைக்கு வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ குறிப்பாக வாணிக தொழிலில் ஒரு உற்பத்தியாளர் தன்னுடைய உற்பத்தி பொருளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த விளம்பரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. அது கட்டாயமானதாகவும் இருக்குது அப்படின்லாம். விளம்பரம்னா என்ன? விளம்பரம் அப்படிங்கிறது விளம்பரதாரர் ஒருவர் தன்னுடைய உற்பத்தி பொருள், பணி ஆகியவற்றினுடைய விற்பனையை பெருக்கும் பொருட்டு அல்லது அதன் சார்ந்த கருத்தை பரப்பும் பொருட்டு பணம் செலுத்தி தாம் விரும்பக்கூடிய விளம்பர சாதனங்களின் வாயிலாக பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தல். ஒரு மீடியாவாக சில விளம்பர சாதனங்களை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதன் வாயிலாக இப்போ செய்தித்தாள், இது தொலைக்காட்சி அந்த மாதிரியான சில விளம்பர சாதனங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு தன்னுடைய உற்பத்தி பொருள் குறித்து எடுத்துரைத்தல் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன சாதனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா துண்டு பிரசுரங்கள், செய்தித்தாள்கள், சஞ்சிகைகள், சுவரொட்டிகள், கடிதங்கள், தொலைக்காட்சி, வானொலி, திரைப்பட காட்சி, ஒலிபெருக்கி, இப்படி எந்த சாதனத்தின் வாயிலாகவும் விளம்பரத்தை வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விளம்பரம் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் விளம்பரப்படுத்தலாமா அப்படின்னா கிடையாது. அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் உண்டு. அதை வந்து ஒழுக்க நெறிகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். விளம்பர ஒழுக்க நெறிகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த விளம்பர ஒழுக்க நெறிகள் குறித்த செய்திகள் எல்லாமே திரு விநாயகமூர்த்தி அவர்களுடைய விளம்பர கலை புத்தகத்திலிருந்து உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா, விளம்பரங்கள் இந்திய நாட்டின் சட்டங்களுக்கு உட்பட்டு அவற்றை அந்த சட்டங்களை அனுசரித்து செல்லக்கூடியதாக அமைய வேண்டும் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி சமூக ஒழுக்கம், கண்ணியம், மத சம்பிரதாயங்கள் அதை வந்து சிதைக்க கூடாது, சிதைக்காமல் விளம்பரம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுமாதிரி இந்திய அரசியலமைப்பு விதிகளுக்கும் நோக்கங்களுக்கும் எதிரானதாக இந்த விளம்பரம் வந்து அமையக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி குற்றம், ஒழுங்கு மீறல், வன்முறை, சட்ட மீறல், இதில் வந்து இதில் ஏதாவது ஒன்றின் வழியாக மக்கள் வந்து ஈடுபட தூண்டுவதாக விளம்பரம் இருக்கக்கூடாது. குற்ற செயல்களை நியாயப்படுத்துவதற்காகவோ குற்றத்தினுடைய உள்வைனங்களை வெளிப்படுத்துவதற்காகவோ இந்த விளம்பரம் செய்யக்கூடாது. அதே மாதிரி மற்ற நாட்டாரோடு ஏற்பட்டுள்ள ஒரு நட்புறவு பாதிக்கும் விதத்துல ஒரு விளம்பரம் இருக்கக்கூடாது. தேசிய சின்னங்களானாலும் சரி, தலைவர்களானாலும் சரி, மாநில தலைவர்களானாலும் சரி, சமுதாய பெரியவர்களானாலும் சரி, அவர்கள் குறித்த ஒரு உருவகம் மக்கள் மத்தியில சிதையாதவாறு ஒரு விளம்பரம் அமைய வேண்டுமே தவிர அவர்களை எவ்விதத்திலும் கொச்சைப்படுத்துவதாக அந்த விளம்பரம் அமையக்கூடாது. அது போக தடை செய்யப்பட்ட ஒரு பொருளாக இருக்கக்கூடிய சிகரெட்டுகள், புகையிலை சார்ந்த பொருட்கள், இது பற்றியும் இப்பெல்லாம் ஆன்லைன் ரம்மி அதெல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி எதுவுமே மக்களை பாதிக்கக்கூடிய எந்த விளம்பரமாக இருந்தாலும் இருக்கக்கூடாது. குறிப்பாக ஒரு சமயம் அல்லது ஒரு அரசியல் தன்மை உள்ளதை முழுமையாக அல்லது பகுதியாக மறுக்கக்கூடிய வகையிலும் ஒரு விளம்பரம் அமையக்கூடாது. சமயத்தின் அல்லது அரசியல் தன்மையின் இறுதி எல்லைக்கு ஒருவரை தூண்டுவதாகவும் அந்த விளம்பரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தொழில் அல்லது தொழிலாளர் உறவுகளை எவ்விதத்திலாவது பாதிக்கும் அப்படின்னா அந்த விளம்பரம் இருக்கக்கூடாது. பாதிக்காத வகையில் தான் அந்த விளம்பரம் அமைய வேண்டும். அதுமாதிரி சில பணிகளுக்கு விளம்பரம் செய்யக்கூடாது. என்னென்ன பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அடகு வைக்கிறது தொடர்பான வியாபாரம் குறித்த விளம்பரங்கள், அதுமாதிரி நாட்டுடைமை ஆக்கப்படாத, நாட்டுடைமை வங்கிகள் அல்லாத பதிவு பெறாத சீட்டு நிதி நிறுவனங்கள், சேமிப்பு திட்டங்கள் உள்ள அந்த நிறுவனங்கள், அது போக போலி திருமண ஏஜென்சிகள், பதிவு பெறாத அல்லது அனுமதி பெறாத வேலைவாய்ப்பு பணிகள் குறித்த விளம்பரம், அப்புறம் குறி சொல்றது, சோசியம் பார்க்கறது, மாந்திரிகம், செப்படி வித்தைகள்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம் தந்திரம் அந்த மாதிரியான விளம்பரங்கள், இது எல்லாமே விளம்பரம் செய்ய, இதுக்கெல்லாம் விளம்பரம் செய்யக்கூடாது. அது போக குதிரை பந்தயம், இந்த சில விளையாட்டுகள் சொல்லுவாங்க, பந்தயம் செலுத்துறது, பணம் கட்டி முற்குறிப்பு, பெட்டிங் டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வழிகாட்டக்கூடிய தொடர்பான புத்தகத்திற்கு விளம்பரம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்குறோம். அதுமாதிரி மக்களிடம் படிஞ்சிருக்கக்கூடிய நம்பிக்கைகள், மதம் தொடர்பானதாகவோ இல்லை அது சாராத நம்பிக்கைகளோ அதற்கு விரோதமானதாக இந்த பண்டம் செய்யும், இந்த பொருள் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. விஞ்ஞான செய்திகளையும் புள்ளி விவர குறிப்புகளையும் பொறுப்புணர்வோடு பயன்படுத்த வேண்டும். பொதுமக்களுடைய பார்வையில இந்த உற்பத்தி பொருள், அதாவது இந்த பண்டம் விஞ்ஞானபூர்வமானது அப்படின்னு சொல்லி தோன்றும் வகையில தவறான, பொருத்தமில்லாத, குறைவான, எதிர்மாறான குறிப்புகளை பயன்படுத்தக்கூடாது. வரையறைக்கு உட்பட்ட சில ஒரு புள்ளி விவரத்தை உலகம் தழுவியதாக கருதிவிடும் வகையில் காட்டக்கூடாது. அதுமாதிரி விளம்பரதாரர் தன்னுடைய பண்டத்தின் விளம்பரம் பற்றிய ஒரு புகார் வந்தால் தன்னுடைய சார்பான, தன் சார்பு, தன் கட்சி சார்பான அந்த கட்சியை நிரூபிக்கும்படியான சான்றுகள் கண்டிப்பாக கையில வச்சிருக்கணும். அதுமாதிரி மற்றொரு தயாரிப்பு பண்டம், மற்றொருவருடைய பணி ஆகியவற்றை நம்ம எந்த விதத்திலும் விளம்பரத்தின் வாயிலாக தாக்குதல் கூடாது. சட்ட நடவடிக்கைக்கு ஆட்படக்கூடிய பதிப்புரிமையை மீறிய வாணிக குறியீட்டு சட்டத்தை மீறிய போலியான பண்டங்களுக்கு விளம்பரம் வெளியிடல் ஆகாது. பண்டத்தினுடைய விலையாக இருந்தாலும் சரி, தரமாக இருந்தாலும் சரி, சொல் வடிவிலோ எழுத்து வடிவிலோ சரியாகவும் துல்லியமாகவும் புலப்பட வேண்டும். இன்னைக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாத அளவுல எம்ஆர்பி வந்து போட்டு இது பண்றாங்க. அதே மாதிரி எப்போ அந்த காலாவதி ஆகுது எதுனாலும் சரி அது துல்லியமாக புலப்பட வேண்டும். தவறான பொருள்படும் வகையிலும் அந்த விளம்பரம் இருக்கக்கூடாது. விளம்பரதாரர் பண்டத்தை பற்றிய ஒருவருடைய கடிதம், சான்றிதழ், பரிந்துரையை உரிய வடிவத்தில் உரிய பொருளில் மட்டுமே மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இப்போ சான்றாக கண்டனம் தெரிவித்து எழுதிய கடிதத்தை அங்கங்கே வெட்டி பாராட்டு கடிதம் போல தோன்றும்படி ஒரு விளம்பரப்படுத்தக்கூடாது. இந்திய அரசினால் அவ்வப்போது வெளியிடப்படும் நெறிகள், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அந்த திருத்தங்கள் ஆகியவற்றுக்கு உட்பட்டே ஒரு விளம்பரமானது அமைய வேண்டும். இந்த விளம்பர ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து விளம்பரதாரர்கள் தன்னுடைய உற்பத்தி பொருளை மக்களுக்கு கொண்டு சேர்த்தால் மக்களும் பயன்பெறுவர். நன்றி, வணக்கம்.